சொல்லுங்க.
வணக்கம். தம்பி பேர் வந்து ராஜா. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி தாலுகா பேரையூர் பஞ்சாயத்துக்கு கீழே இருக்கிற மேட்டுப்பட்டி கிராமத்தில் தான் இந்த தம்பி பிறந்தார். இவரோட அம்மா பேர் வந்து வெள்ளையம்மாள், அப்பா பேர் வந்து கண்ணன். ஒரு சின்ன ஏழை குடும்பத்தில் பிறந்த இந்த தம்பி வந்து இன்றைக்கி வந்து ஸ்கூலில் படிக்கிற காலத்தில் 10th படிக்கும்போது ஒரு எக்ஸாமில் ஃபெயில் ஆனதுனால அந்த எக்ஸாமில் ஃபெயில் ஆனாலும் தன்னோட தன்னம்பிக்கையை விடாமல் முயற்சி செஞ்சு மறுபடியும் அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணி 11th 12th முடிச்சுட்டு காலேஜ் போய் இன்ஜினியரிங் இன்றைக்கி முடிச்சுட்டு இன்றைக்கி இன்ஜினியரிங் முடிக்கிற காலகட்டத்திலேயே சைட் பை சைடாக அவருக்கு இருந்த திறமை என்ன அப்படின்னா டிராயிங்கில் அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அப்போ அந்த டிராயிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால எப்படியெல்லாம் வித்தியாசமாக டிராயிங் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் ஈடுபட்டு இன்னைக்கு லீஃப் கட் அப்படின்னு சொல்லிட்டு இலைகளை வச்சு டிராயிங் பண்ணுறாரு. வேஸ்டான அந்த டிக்கெட் எல்லாம் பயன்படுத்தி டிராயிங் பண்ணியிருக்காரு. பென்சில் ஆர்ட் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஸ்கெட்ச் நம்ம நிறைய யூஸ்ஃபுல்லான பென்னு வச்சு, அதாவது பென்சிலே யூஸ் பண்ணாமல் பென்னு மட்டும் பயன்படுத்தி ஆர்ட் பண்ணியிருக்காரு. இன்னும் வித்தியாசமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தா இந்த 1330 திருக்குறளையும் ஒரே ஒரு அந்த திருவள்ளுவரோட படத்துக்குள்ளேயே 1330 குறள் உள்ள வர்ற மாதிரி ஒரு கின்னஸ் ரெக்கார்டுக்கான ஒரு சாதனையை பண்ணியிருக்காரு. அதே போல இந்த சன்லைட் ஆர்ட் அப்படிங்கிற ஒரு ஆர்ட்டை வந்து ஏசியாலேயே ரெண்டு பேர் தான் பண்ணியிருக்காங்க. அதில் முதல்ல ஒரு பையன் நார்த் இந்தியாவிலையும், ரெண்டாவது தம்பி வந்து அதை பண்ணி கொடுத்துருக்காப்புல. இது வரைக்கும் நிறைய வித்தியாசமான ஆர்ட் பண்ணியிருந்தாலும் அவரோட திறமைகள் இது வரைக்கும் வெளியே தெரியல. அந்த திறமைகள் வெளியே தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த டிவி நிகழ்ச்சி மூலமாக நாங்கள் சொல்லிக்கிறோம். அவரோட தன்னம்பிக்கையை தளர விடாமல் இவ்வளோ தூரம் முயற்சி பண்ணி ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்திருந்தா கூட, அவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தா கூட சைட் பை சைடாக இந்த ஆர்ட்டை டெவலப் பண்ணி இன்னைக்கு இவ்வளோ தூரம் வந்து இருக்காப்புல. முக்கியமாக என்ன விஷயம் அப்படின்னா அவரோட வாயில் அவருக்கு வந்து ஸ்டாம்ரிங், அவருக்கு வந்து கொஞ்சம் திக்கு வாய், சரியாக பேச முடியாது. டென்ஷன் ஆயிட்டாலோ இல்லை ஒரு பதட்டப்பட்டுட்டாலோ அவரால் கொஞ்சம் வரிசையாக பேச முடியாது. அடுத்தடுத்து அவரால் கோர்வையாக பேச முடியாத சூழ்நிலையினால அவரோட அக்கா வந்து நான் பக்கத்தில் இருக்கேன், அதனால அவங்க சார்பாக நான் இதை பேசுகிறேன், இதை சொல்கிறேன். அவங்களோட இந்த சாதனை கின்னஸ் ரெக்கார்டு அளவுக்கு பெயர் பெற அளவுக்கு அவங்க செஞ்சுருக்காங்க. அப்துல் கலாமை வந்து காஃபி பவுடர் வச்சு டிராயிங் பண்ணியிருக்காங்க. 1330 குறளை செஞ்சுருக்காங்க. இது எல்லாம் வந்து அரசாங்கம் கவனத்தில் கொண்டு அவங்களுக்கு ஒரு இந்த சாதனையை படைச்ச அந்த பையனோட திறமைகள் வெளிக்கொணர்வதற்கு ஏதாவது ஒரு அங்கீகாரம் பெற்று தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். பேரு ஜெயசுமதி.
நான் வந்து மேட்டுப்பட்டி கிராமத்தில் வசித்து வரேன். என் மகன் வந்து வரையவே மாட்டேன். நான் வந்து என்ன செய்வேன், ஒவ்வொரு நாளும் என் மகனுக்கு பேப்பரு எல்லாம் வாங்கிட்டு கொடுத்து வரைய மாட்டேன்னு சொன்னேன். ஒரு குக்கி, கொக்கு, குருவி எல்லாம் அப்படியே வரைய சொல்லி வரைய சொல்லி அவன் நாட்கள்லாம் இத்தனை கூட நான் வேஸ்ட்டு பண்ண விட மாட்டேன். நைட்டு 1 மணி வரைக்கும் வரைவேன் என் மகன். அப்போ எம்மா எனக்கு எல்லாமே வாங்கிட்டு வாம்மா அப்படின்னு சொல்லுவேன். நான் பென்சில் பேனா எல்லாம் வாங்கி கொடுத்து இதே ஹைஸ்கூலில் படித்து 10ஆப்பில் ஃபெயிலானேன். ஃபெயிலானோன்னே நான் படிக்கலாமான்ட்டு, சரி சோர்ந்து போகக்கூடாதுடா மகனே அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாமே வாங்கி கொடுத்து என் மகன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வரைஞ்சேன். வரைஞ்சோடனே நான் வந்து ஸ்கூலு மூலமாக வந்து எனக்கு என் தங்கச்சி இருக்கா, அவர்கிட்ட சொன்னேன். அவன் உடனே ஸ்கூலுக்கு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஸ்கூலில் வந்து வர சொன்னோடனே அவனை பாராட்டி புகழ்ந்தாங்க. அப்படி இருந்தாலும் நான் வந்து நம்ம கூலி வேலை செஞ்சு நம்ம மகன் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வரைகிறானே அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இருந்தாலும் அரசு உதவி செய்வீங்கன்று நான் முழு நம்பிக்கையோடு நான் வேண்டிக் கொள்கிறேன். வணக்கம். சரி. ம்.
அப்படியே திருப்பு தம்பி. தெரியாது. திரும்ப. திரும்ப. ஓகே.
10 10 செகண்ட் எடுத்தாச்சு. 15 செகண்ட் எடுத்துக்கோங்க. அதுதான்.
ஒரே ஆங்கிள் எடு. ஆ. போதும்டா. ஜூம் பண்ணு. ஜூமிங்கில் போடு. ஆ, பண்ணு.